ஏழை விறகு வெட்டி ஒருவன் வாழ்ந்து வந்தான். 7 மகன்கள் இருந்தனர். அவர் எவ்வளவோ கடுமையாக உழைத்தும் அவர்கள் பல இரவுகள் பட்டினியில் இருந்தனர். ஒரு நாள் இரவு அவருடைய மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். மனைவி அவனிடம், நாம் எவ்வளவு காலம் துன்பப்படுவது? வயிறார உண்டு எத்தனை நாட்கள் ஆகின்றது? நம் மகன்களை காட்டில் விட்டுவிட்டு வந்து விடுங்கள். இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றாள் அவள். நீ நாளை அவர்களுக்கு உணவு சமைத்து வை என்றான். அவன் கடைசி மகனான குள்ளன் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அதிகாலையில் எல்லோருக்கும் முன்பு எழுந்தான். ஆற்றங்கரைக்கு சென்று அங்கிருந்த சிறு சிறு கூழாங்கற்களை எடுத்தான். சட்டப்பை நிறைய அவற்றை போட்டுக்கொண்டு வீடு திரும்பினான். தாயும் தந்தையும் அவனுக்காக காத்திருந்தனர். ஏன் இவ்வளவு நேரம்? அம்மாவிடம் உன் பங்கு அடையை வாங்கிக்கொள், காட்டிற்கு போய் சாப்பிடலாம். இன்று நாம் எல்லோரும் விறகு வெட்ட காட்டிற்கு செல்கின்றோம் என்றான் விறகு வெட்டி. நண்பர்களே, இந்த கதைக்குள் போவதற்கு முன்பு நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்ப்பதாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். இவ்வாறு எழுதுவதன் மூலம் அன்னை மகாலட்சுமியோட அருள் உங்களுடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக கிடைக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டார்கள். கடைசியாக சென்றான் குள்ளன். தன் பையில் இருந்த கூழாங்கற்களை வழியெங்கும் போட்டுக்கொண்டே வந்தான். நீண்ட தூரம் நடந்து வந்து காட்டின் நடுப்பகுதிக்கு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். இனி என்ன முயன்றாலும் தன் மகன்களால் வீட்டை அடைய முடியாது. அவர்களை ஏமாற்றிவிட்டு புறப்பட வேண்டும் என்று நினைத்தான் அவன். நீங்கள் விளையாடி கொண்டிருங்கள், நாங்கள் சிறு தூரம் சென்று நல்ல மரமாக பார்த்து வெட்டி கொண்டு வருகின்றோம். இருட்டு ஏதும் வீட்டிற்கு புறப்படலாம் என்றான் அவன். அவர்களும் மகிழ்ச்சியாக விளையாடத் தொடங்கினார்கள். அருகில் இருந்த மரத்தில் ஒரு கட்டையை தொங்கவிட்டான் அவன். காற்றடிக்கும் போதெல்லாம் மரத்தில் அது மோதியது. விறகு வெட்டுவது போல ஓசை கேட்டது. மகன்களுக்கே தெரியாமல் வீடு வந்து சேர்ந்தான் அவன். அவர்கள் நீண்ட நேரம் விளையாடி கொண்டிருந்தார்கள். இருட்டத் தொடங்கியது. தந்தையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்வோம் என்றான் மூத்தவன். எல்லோரும் விறகு வெட்டும் ஓசையை கேட்ட இடத்திற்கு வந்தனர். அப்பாவை காணோமே, இப்பொழுது எப்படி வீட்டிற்கு செல்வது? கொடிய விலங்குகள் நம்மை கொன்றுவிடுமே, என்ன செய்வது என்று அலறினான் இரண்டாவது மகன். கவலைப்படாதீர்கள், இன்னும் சிறிது நேரத்தில் நிலவு வெளிச்சம் தெரியும். அதன் பிறகு நாம் வீட்டிற்கு செல்லலாம். நான் வழிகாட்டுகின்றேன், பிறகு நாம் அனைவரும் வீட்டை அடையலாம் என்று ஆறுதல் சொன்னான் குள்ளன். நிலவு வெளிச்சம் பட்டப்பகல் போல் காய்ந்தது. வழியெங்கும் போட்டு வைத்த கூழாங்கற்களை அடையாளமாக கொண்டு நடந்தான் குள்ளன். எல்லோரும் பின்தொடர்ந்தார்கள். வீட்டில் தன் மனைவியிடம், நம் குழந்தைகள் நடுக்காட்டில் எப்படி தவிப்பார்களோ என்றான் அவன். எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? நம் கண் எதிரில் அவர்கள் துன்பப்படுவதை எப்படி நம் கண்களால் பார்க்க முடியும்? அதனால்தான் அவர்களை காட்டில் விட்டு வரச் சொன்னேன். அவர்கள் எங்காவது நலமாக இருக்கட்டும், நான் உணவு சமைக்கின்றேன், இருவரும் சாப்பிடலாம் என்றாள் அவள். நள்ளிரவு நேரம் இருவரும் சாப்பிட அமர்ந்தனர். கதவு தட்டும் ஓசை கேட்டது. இந்த இரவு நேரத்தில் யார்? கதவை திற என்றான் அவன். கதவை திறந்தாள் அவள். கதவை திறந்த அவளுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. சமைத்து வைத்திருந்த உணவை அவர்களுக்கு பரிமாறினாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்தனர். அவர்கள் நடந்து வந்த களைப்பால் தூங்கத் தொடங்கினார்கள். விறகு வெட்டிக்கும் அவன் மனைவிக்கும் சாப்பிட உணவில்லை.
நிலவு வெளிச்சத்தில் வழி கண்டுபிடித்து வந்துவிட்டார்கள். அமாவாசை அன்று மீண்டும் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள். இன்னும் அதிக தூரம் சென்று விட்டு வாருங்கள். அவர்களால் திரும்பி வர முடியாது என்றாள் அவள். அமாவாசை வந்ததும் விடியற் காலையில் தன் மகன்களை எழுப்பினாள் அவள். காட்டிற்கு விறகு வெட்டச் செல்லும் அப்பாவுடன் நீங்களும் செல்லுங்கள். மதிய உணவுக்காக ஆளுக்கு 2 அடை சுட்டு வைத்திருக்கின்றேன் என்றாள் அவள். குள்ளனுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பது புரிந்தது. கூழாங்கற்களை பொறுக்கி வர நேரமில்லை. என்ன செய்வது என்று குழம்பினான் அவன். நேரமாகிவிட்டது, புறப்படுங்கள் என்று அவசரப்படுத்தினான் விறகு வெட்டி. அவர்களுடன் கடைசியாக சென்றான் குள்ளன். தன் கையில் இருந்த அடையை சிறு சிறு துண்டுகளாக ஆக்கினான். வழியெங்கும் அதை போட்டுக்கொண்டே வந்தான். அவன் போட்டு வந்த அடைகளை குருவிகளும் எறும்புகளும் சாப்பிட்டு விட்டன. விறகு வெட்டி அவர்களை வழக்கம் போல விளையாடச் சொன்னான். கட்டையை தொங்க விட்டு விட்டு வீடு வந்து சேர்ந்தான். இருட்ட தொடங்கியது. எல்லோரும் தந்தையை காணாது திகைத்தனர். நான் வழிகாட்டுகின்றேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்றான் குள்ளன். வழி தெரியாமல் அவன் அங்கும் இங்கும் அலைந்தான். பக்கத்தில் இருந்த பெரிய மரத்தின் மேல் ஏறினான். தொலைவில் விளக்கு வெளிச்சம் தெரிவதை பார்த்தான். கீழே இறங்கிய அவன், அண்ணன்களே, சிறிது தொலைவில் வெளிச்சம் தெரிகின்றது. கண்டிப்பாக அங்கே வீடு இருக்க வேண்டும். நாம் அங்கே சென்று இன்று இரவு தங்குவோம் என்றான் குள்ளன். எல்லோரும் வெளிச்சம் அந்த இடத்தை நோக்கி நடந்தார்கள். அவர்கள் கண்களுக்கு ஒரு பெரிய வீடு தெரிந்தது. அது ஒரு அரக்கனின் வீடு. அரக்கனும் அவனுடைய 7 மகன்களும் வெளியே சென்று இருந்தார்கள். அரக்கனின் தாய் மட்டும் அப்பொழுது வீட்டில் இருந்தாள். குள்ளன் கதவை தட்டினான். அரக்கி கதவை திறந்தாள். 7 சிறுவர்களை பார்த்ததும் அவள் நாக்கில் எச்சு ஊறியது. பாட்டி, இந்த காட்டில் நாங்கள் வழி தவறிவிட்டோம். இன்று இரவு மட்டும் இங்கே தங்கிக் கொள்கின்றோம் என்றான் குள்ளன். இங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக தங்கலாம். இன்னும் சிறிது நேரத்தில் என் மகனும் 7 பேரனும் வந்து விடுவார்கள். உங்களை பார்த்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் களைப்பாக இருக்கின்றீர்கள். அந்த அறை என் பேரன்கள் தூங்கும் அறை. அங்கே சென்று நிம்மதியாக தூங்குங்கள் என்று இனிமையாக பேசினாள் கிழவி. அவர்களும் அந்த அறைக்குள் சென்று படுத்தார்கள். சிறிது நேரத்தில் அரக்கனும் 7 மகன்களும் அங்கே வந்தனர். 7 பேரன்களின் தலையிலும் கிரீடத்தை வைத்தாள் அவள். நீங்கள் சென்று அவர்களின் பக்கத்தில் படுத்து தூங்குங்கள் என்றாள். அவர்களும் சென்று சிறுவர்கள் பக்கத்தில் படுத்தனர். தன் மகனை பார்த்து கிழவி, இன்று நமக்கு நல்ல வேட்டை. பெரிய அண்டாவில் கறிக்குழம்பு வைக்கின்றேன். 7 சிறுவர்கள் வழி தவறி இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை ஏமாற்றி நம் பேரன்கள் தங்கும் அறையில் தூங்க வைத்திருக்கின்றேன். குழம்பு கொதி வந்ததும் நீ 7 பேரையும் தூக்கி கொண்டு வந்து இதில் போடு. அவர்கள் நன்றாக வெந்ததும் நாம் வயிறார உண்போம். மீதி உள்ளவற்றை பொழுது விடிந்ததும் பேரன்கள் சாப்பிடட்டும் என்றாள். அம்மா, எனக்கு பசி உயிர் போகின்றது. சீக்கிரம் அண்டாவை அடுப்பில் வை. அந்த அறையில் என் மகன்களும் படுத்திருக்கின்றார்களே. இருட்டில் எப்படி அந்த சிறுவர்களை மட்டும் தூக்கி வருவது? விழித்து கொண்டால் தப்பி விடுவார்களே என்று கேட்டான் அரக்கன். நீ எளிதாக அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என் பேரன்களின் தலையில் மட்டும் கிரீடம் அணிந்துள்ளேன் என்றாள் அவள். குள்ளனுக்கு திடீரென்று விழிப்பு வந்தது. கிழவியின் 7 பேரன்களும் தலையில் கிரீடத்துடன் படுத்திருப்பது அவனுக்கு தெரிந்தது. ஏன் இவர்கள் மட்டும் கிரீடத்துடன் தூங்க வேண்டும்? ஏதோ சூழ்ச்சி நடக்கின்றது என்பதை புரிந்து கொண்டான் அவன். அவர்கள் தலையில் இருந்த கிரீடத்தை எடுத்தான். தன் அண்ணன்களின் தலையில் அவற்றை வைத்தான். தன் தலையிலும் கிரீடத்தை அணிந்து கொண்டான். என்ன நடக்கின்றது என்பதை விழித்திருந்து பார்ப்போம் என்று மனதிற்குள் நினைத்தான். சிறிது நேரத்தில் அரக்கன் உள்ளே நுழைந்தான். கிரீடம் தலையில் இல்லாத சிறுவர்களை ஒவ்வொருவராக தூக்கி கொண்டு சென்றான். கொதிக்கும் குழம்பில் அவர்களை போட்டான். நடந்ததை பார்த்த குள்ளன் திகைத்தான். தன் அண்ணன்களை எழுப்பி மெதுவாக அவன், அரக்கனிடம் நாம் சிக்கிக் கொண்டோம், உடனே தப்பிச் செல்ல வேண்டும்.
இது அரக்கனுடைய வீடு, இல்லாவிட்டால் நம்மை கொன்று விடுவார்கள் என்றான். அதை கேட்ட எல்லோரும் பயந்தனர். அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். சமைத்த கறியை அரக்கனும் கிழவியும் சுவைத்து சாப்பிட்டார்கள். பிறகு இருவரும் குரட்டை விட்டு தூங்க தொடங்கினார்கள். பொழுது விடிந்ததும் அரக்கனை எழுப்பினாள் கிழவி. என் பேரன்களை அழைத்து வா, அவர்களும் சாப்பிட வேண்டும். இந்த உணவு அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும், அவர்கள் மகிழ்ச்சியாக சாப்பிடுவார்கள் என்றாள். அறைக்குள் நுழைந்த அவன், அம்மா இங்கு யாருமே இல்லையே என்று அலறினான். அங்கு வந்து அவளுக்கு உண்மை புரிந்தது. ஐயோ, அந்த சிறுவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள், நம் குழந்தைகளை கொன்று நாமே தின்றிருக்கின்றோம் என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதாள். கொதிக்கும் குழம்பில் என் குழந்தைகளை போட்டேன், அவர்களை நானே சாப்பிட்டேன், என்ன கொடுமை இது, இனி நான் என்ன செய்வேன் என்று சுவரில் மோதிக்கொண்டு அழுதான். அவர்கள் இருவரும் நீண்ட நேரம் அழுதார்கள். ஒரு வழியாக மனம் தேறிய அரக்கன், என் குழந்தைகளை கொன்றவர்கள் அந்த சிறுவர்கள் தான், என்னிடமிருந்து அவர்கள் தப்ப முடியாது, எங்கிருந்தாலும் அவர்களை தேடி கண்டுபிடிப்பேன், கொன்று தின்று பழி தீர்ப்பேன் என்று கோபத்தில் பற்களை நரநரவென்று கடித்தான். என் மந்திர செருப்பை கொண்டு வா என்று கத்தினான். கிழவியும் செருப்பை கொண்டு வந்தாள். அதை போட்டுக்கொண்டு புறப்பட்டான் அவன். கண்டிப்பாக நம்மளை தேடி வருவான், நம்மை பிடித்தால் கொன்று விடுவான், வேகமாக ஓடுவோம் என்றான் குள்ளன். எல்லோரும் நீண்ட தூரம் வந்தனர். என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை என்றான் மூத்தவன். அரக்கனால் இனி நம்மளை துரத்த முடியாது, எதற்கும் பாதுகாப்பாக இருக்கும் குகைக்குள் பதுங்கிக் கொள்வோம், யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்றான் குள்ளன். எல்லாரும் பதுங்கி கொண்டனர். அரக்கனின் காலடி ஓசை அவர்களுக்கு கேட்டது. எல்லாரும் நடுங்கினார்கள். அங்கு அரக்கன் வந்தான். எல்லா திசைகளிலும் பார்த்தான். அவர்கள் பதுங்கி இருப்பது அவன் கண்களுக்கு தெரியவில்லை. ஏய் மந்திர செருப்பு, இங்குதான் அவர்கள் இருப்பார்கள் என்று என்னை அழைத்து வந்தாயே, இங்கு அவர்களை காணோமே, நீயும் என்னை ஏமாற்றுகின்றாயா என்று சொல்லிவிட்டு அங்கேயே படுத்தான். கவலைப்பட்டு அவன் குரட்டை விட்டு தூங்கத் தொடங்கினான். இதை பார்த்த குள்ளன், அரக்கன் தூங்குகின்றான், அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டான், நீங்கள் சத்தம் போடாமல் இங்கேயே இருங்கள், மந்திர செருப்பை அணிந்து கொண்டு நான் அரக்கன் வீட்டிற்கு செல்கின்றேன், அங்கிருந்து ஏராளமான பொருட்களை கொண்டு வருகின்றேன் என்றான். எல்லோரும் எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு, நீ என்ன நினைக்கின்றாயோ அப்படியே செய் என்றார்கள். வெளியே வந்த குள்ளன் அரக்கனின் காலில் இருந்த செருப்பை மெதுவாக கழற்றினான். அவற்றை தன் காலில் அணிந்து கொண்டான். ஏய் மந்திர செருப்பு, நான் அரக்கனின் வீட்டை அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு நடந்தான். மந்திர செருப்பு அவனை அரக்கனின் வீட்டிற்கு முன் நிறுத்தியது. பாட்டி, கதவை திற, உன் மகனுக்கு ஆபத்து என்று கத்தினான். கதவை திறந்த கிழவி, என் மகனுக்கு என்ன என்று கேட்டாள். உன் மகன் கொடிய திருடர்களிடம் சிக்கிக் கொண்டான். அவர்கள் அவனை கட்டி வைத்து துன்புறுத்துகின்றார்கள். நிறைய பொருள் கொடுத்தால் உன் மகன் உயிர் பிழைப்பான், இல்லையேல் அவர்கள் அவனை கொன்று விடுவார்கள். மந்திர செருப்பை அடையாளத்திற்காக என்னிடம் தந்தான். இதை காட்டினால் என் தாய் நிறைய பொருள் தருவார், வாங்கி கொண்டு ஓடிவா, அப்படி செய்தால் நான் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன் என்று என்னை அனுப்பினார் என்று பரபரப்புடன் சொன்னான் அவன். ஐயோ மகனே, உனக்கு ஆபத்தா? உன்னை விட எனக்கு பொருளா பெரியது என்று அலறினாள் அவள். பெரிய சாக்கு பையில் பொற்காசுகளை நிரப்பி அவனிடம் தந்தாள். அந்த பையை வாங்கிய அவன், இனி கவலைப்பட வேண்டாம், உன் மகன் கண்டிப்பாக வந்து சேருவான் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். மந்திர செருப்பின் உதவியால் அண்ணன்கள் இருக்கும் இடத்தை அடைந்தான் அவன். அரக்கன் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான்.
இனி அந்த அரக்கனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. மந்திர செருப்பை இழந்து விட்டான். அவன் சேர்த்து வைத்திருந்த செல்வத்தையும் நான் கொண்டு வந்து விட்டேன். எல்லோரும் என்னை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் என்றான் குள்ளன். அண்ணன்கள் எல்லோரும் குள்ளனை நன்றாக பிடித்துக் கொண்டார்கள். மந்திர செருப்பே, நாங்கள் எங்கள் வீட்டை அடைய வேண்டும் என்றான் அவன். சிறிது நேரத்தில் எல்லோரும் வீட்டை அடைந்தார்கள். அங்கு தந்தையும் தாயும், மகன்களே, காட்டில் என்ன பாடுபடுகின்றீர்களோ, வறுமையால் தான் இந்த கொடுமையை நாங்கள் செய்துவிட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். கதவு தட்டும் ஓசையை கேட்டு அவர்கள் கதவை திறந்தார்கள். 7 ஆண்களும் நிற்பதை கண்ட அவர்கள் கட்டி தழுவி அழத் தொடங்கினார்கள். அம்மா, இனி நமக்கு வறுமையே இல்லை, பல தலைமுறைக்கு தேவையான பொற்காசுகளுடன் வந்திருக்கின்றேன் என்றான் குள்ளன். சாக்கை திறந்தான் விறகு வெட்டி. அதற்குள் ஏராளமான பொற்காசுகள் மின்னின. எதிர்பாராமல் கிடைத்த அந்த நல்வாழ்வை எண்ணி அனைவரும் மகிழ்ந்தார்கள். தூக்கம் கலைந்து எழுந்தான் அரக்கன். தன் காலில் மந்திர செருப்பு இல்லாததை கண்டு திடுக்கிட்டான். எப்படியோ துன்பப்பட்டு தன் வீட்டை அடைந்தான் அவன். வாசலிலேயே காத்திருந்த அவன் தாய், மகனே, உன்னை விட்டு விட்டார்களா? நான் சேர்த்து வைத்திருந்த பொற்காசுகளை அப்படியே கொடுத்து அனுப்பினேன் என்றாள். என்னமா சொல்கின்றாய்? நாம் சேர்த்து வைத்த பொற்காசுகளை கொடுத்து விட்டாயா? என்ன நடந்தது என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். நடந்தவற்றை எல்லாம் சொன்னாள் அவள். அம்மா, அந்த சிறுவர்கள் நம்மை நன்றாக ஏமாற்றி விட்டார்கள். நாமே நம் அருமை குழந்தைகளை கொன்றுவிட்டோம். என் மந்திர செருப்பை இழந்து விட்டோம். சேர்த்து வைத்த பொற்காசுகளும் போய்விட்டன. இப்பொழுது என்ன செய்வது என்று அழுது கொண்டே கேட்டான் அவன். மகனே, ஒரே ஒரு நாள் அவர்கள் இங்கே இருந்தார்கள். நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டு விட்டது. இனி அவர்கள் வழிக்கே போகாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது என்று அறிவுரை சொன்னாள். நீ சொன்னபடியே நடக்கின்றேன் என்றான் அவன். பிறகு என்ன, விறகு வெட்டி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.